நல்ல யோகம் வந்தாச்சு. ரியோ ட்ரியோ ரியோ ட்ரியோ.
ஊருக்குள்ள என்ன வளர்ப்புனா ரேஷன் கடையில அரிசி சீனி மண்ணெண்ணெய் ஊத்துறாங்க.
இவ்வளவு கூட்டமும் எம்கேஆருக்கு மருதமணிக்குமா?
அப்புறம் என்ன,
அவன் என்ன செஞ்சு கிழிச்சான்னு இப்ப நீங்க கத்துறீங்க. அதை விட ஒரு முக்கியமான விஷயம், உள்ள அது ரசிகர் குரூப்பா விழா கமிட்டியாளரான்னு தெரியல, இவனுக்கு என்னமோ பெரிய முதலுறவு பண்ற மாதிரி ஒரு பை நிறைய செவ்வாழை பழம், ஒரு பை நிறைய மாதுளை. ஏன்டா மானகட்ட பையில உள்ள உட்காந்துட்டு மொழுக்கு மொழுக்குன்னு திங்கிறான்.
உன்னை சமாளிக்க தான் வேற எதுக்கு?
முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா. என்னத்தை செஞ்சு கிழிச்ச நீ உள்ள செவ்வாழை போட்டு உள்ள திணிக்கிற? வாடா வெளியில. நீ எல்லாம் ஒரு பப்புன்னு ஒண்ணு கூட வந்திருக்கு பாரு, ஒரு தொண்டனைக்கு பொம்பளை இதை பார்த்துக்கிட்டே பவுடர் போடுற மருதமணி. வாங்கடா வெளியில, ரெண்டு பையில ஒன்னா வாங்கடா பாப்போம். என்னை ஏதாவது மேடையில அவமானப்படுத்தின ராதாகிருஷ்ணா புடிச்சு வாய டாரா கிழிச்சு விடுவேன் கிழிச்சு. மானங்கட்ட பையன், மல்லா கொட்ட பையன், கூட்டி கொடுத்த பையன்.
இங்க வாமா, இந்தமா, இங்க வா.
என்னங்க
இந்த ஓஹோன்னு பாட்டு படிப்பீங்கல்ல,
ஓஹோலாம் பாட மாட்டேன். எனக்கு பிடிச்ச பப்புனா ஓஹோ பாடுவேன். இவங்களுக்கு வேணா ராதாகிருஷ்ணனை பிடிக்கட்டும் ஓஹோன்னு கத்துட்டோம், நான் பாட மாட்டேன். கத்துங்க.
ஓஹோன்னு பாடினா தான் வெளியே வருவாப்ல. நீ ஓஹோ பாடு, ஓஹோ பாடு, ஓஹோ ஆமா பாடு.
ஓஹோ பாடினாதான் வருவாரா? நீங்க ரசிகர்கள் தானே, ஓஹோ பாடினாதான் வருவாரா? உங்களுக்கு மதிப்பு கொடுத்து ஓஹோ பாடுறேன், இல்லைன்னா இவன் அன்னைக்கு கொட்டையை ஏறி போட்டு நசுக்கி போடுவேன், நசுக்கி.
என் குலசாமியை கும்பிட்டு தான் எந்த வேலையும் பார்ப்பேன். ஏலே இது என்னடா பெட்டக்ஸா இளவட்ட கல்லாடா? ஆனால் ராதாகிருஷ்ணன் இதில் அடிபட்டு செத்தாத்தேன்னு நினச்சா நியூஸில் வருமானம். ஆனால் நீக்கிறக்காரன்லாம் இவள்கிட்ட போய் இல இழப்பு வாங்குவேன். அவனுக்கே ஒடிஞ்சு ஒடிஞ்சிரும், அவனுடைய ரீடே ஒடிஞ்சிரும். இவன் எத்தனை வத்த கொல்ல காத்திருக்காளோ. வாங்க மிஸ்டர் சர்ச்சி மடுவு,
சொல்லுடா வெங்காய மாடு.
கொஞ்சம் குனிவேன் குனி குனிவேன் ப்ளீஸ்.
ஏன் என்ன செய்ய போறியா? செஞ்சுட்டால அப்படியே போ.
இல்லை ரெண்டு பாயிண்ட் தான் சார்ஜ் செஞ்சு ஏற்றிக்கிட்டேன்.
என்னடா ஏ என்னடா நீ எனக்கு ஆளாடா?
ஏய் வாடா, என்ன என்ன
போடா உள்ள
நான் ஆளில் மூங்கிக்கம்ப ஒடிச்சிட்டு வருவான்.
எடுத்துட்டு வா முடியலனா.
ஆனால் இவ லேசாக காலை தூக்குனா எட்டு பேர் தலை மிதிமான்றுவேன். Very dangerous coupling. நான் சாதாரண ஆள் கிடையாதுடி.
நீ என்ன பெரிய வெங்காயத்தை புடுங்குன புடுங்கி.
வெங்காயத்தை புடுங்கினா தான் உங்க குழம்புக்கு நல்லா இருக்கேன்.
ஏ உங்க ஓத்தாங்க அம்மான்னு பேசுன அப்புறம் நீ வச்சிருக்கிற பொம்பளை சிலுக்குடான்னு காமிச்சு கொடுத்துருவேன்.
என்ன நான் வச்சிருக்க பொம்பளை சிலுக்கு, நீ வச்சிருக்கிறது பெரிய நீக்குறோ.
யாரு மருதமணியா?
அவன் சூத்து வச்சு
சூத்துவத்தி.
விஜி, என் ஆண் சிங்களம் அதிகரித்து உள்ள இந்த மேடை ஏன் என் பங்காளிபுரம் அங்கே கத்துறோம் தெரியுமா?
சொல்லு ராதா. ஏன் கத்துறாங்க எல்லாம்? நீர் கடுப்பா?
அந்த கடுப்பும் எடுப்பும் அது கடப்போ கத்தல அவனே கத்த வைக்கிறதுக்கு அவன் நல்லா செய்வான்.
யாரு? நான் நிக்கிறேன் விடிய விடிய.
ஆ
எங்க என்ன கத்த வை பாப்போம். நீ லைட்டை டோட்டல் லைட்டை ஆஃப் பண்ணுங்க கிராமத்துல.
ஏய் ஒன்னே ஒண்ண முடியாது. ஆ பண்ணுங்க. ஃபைவ் கேமரா இங்கே வாங்க.
நிப்பாட் வாங்க எல்லாம் ஜூம் பண்ணு. மலையாள படம் எடு. காலையில வியூவர்ஸ் அதிகமா போகும்.
கிடையாது, நான் இன்னைக்கு விரதம்.
ஏன் என்ன விரதம்?
ஏன்டா என்னைய கொல்றதுக்கு இந்த குந்தாணி மாவை செய்யணும் வர்றான்.
அந்த குந்தாணி மகன் எதுக்கு போற?
ஏன் ஆண்டி அடிக்க வரீங்க?
ஏன்டா பேராண்டி நீ இடிக்க வர?
அக்கா அக்கா அக்கா,
ஆமா இப்ப மட்டும் அக்கா அக்காங்குவ.
அலை இவளை திருப்ப முடியலையாடா, கண்டனர் லாரி மாதிரி. இது எத்தனை கீரு வண்டின்னு எனக்கு தெரியலையாடா. ஐயா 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 மணி சேட்டு, இதுல மைக்கில் வாலி மைப்பா பொம்பளை,
ராதா ஏத்துப்பா நீ. அதுல இதுல சவுண்ட் வை, அதுல எர்த்த வை அவனுக்கு.
அதுல எருத்து வை, இல்லை ஒன்னதை தூக்கி வை.
உன் இதை தூக்கி வை. எதுக்கு என்ன?
ஏய்
ஏ போட, நீ எல்லாம் ஒரு ஆள் எடுக்கிட்டு.
ஏய் என்னை அடிக்கிறதுக்கு வந்துட்டீங்களே.
ஏய் என்னடா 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 என்னடா
இந்த ஊர்ல என்னை ரெவடியை வச்சு கொல்ல பார்க்குறீங்க. ரெவடி முண்டை
போட பீத்தி நீ முண்டா
ஆம்பளை உன்னைய விதி.
பேசு வாய பொளந்துக்கிட்டு.
பொம்பளை வந்து என் மடுவில் டஸ்ட் பண்ணல,
அது மாதிரி ஆம்பளை நீ மட்டும் டச் பண்ணு பார்ப்போம்.
டஸ்ட் பண்ண முடியாது,
பால் கறக்குன்ன அதை மறந்துட்டு சொல்றதுக்கு.
வேணாம். அது த்ரீ பீஸ் லைன்.
கள்ளிப்பாலை கொடுத்து கொன்றுவேன்.
சிங்கிள் பீஸாக இருந்தாலும் லைட்டாக எடுத்து அடித்தா பொழைச்சிக்கிடுவேன். த்ரீ பீஸ் அடிச்சுன்னா சாம்பளை பெரிய.
நாட்டில் காலமாடு என் ஆண்மகனை குத்தம் போது வீர தமிழன் என்று நாங்கள் தூக்கி முத்தம் கொடுப்போம். ஆனால் பொட்டமாடு வந்து என்னை குத்தம் போது நாங்கள் முத்தம் கொடுக்க மாட்டோம்.
என்ன பண்ணுவீங்க?
டொங்கா செனை.
டொங்காசு போடுங்கிற இந்த டொங்காசுக்கு இன்னைக்கு இந்த மேடையில அர்த்தம் தெரியணும்.
ஏன்னா இது எதுக்கு ஒரு ஆளாக சாகக்கூடாது.
இந்த டொங்காசுனா என்ன, கப்ளிங்னா என்ன?
ஏய், நான் உன்னை மாதிரி ஆயிரம் பொம்பளைய பார்த்துட்டு வந்தேன்.
ஏய் அப்ப நீ பொம்பளை பொறுக்கியா?
அது இல்லை, டான்ஸில் டான்ஸில் பார்த்துட்டு வந்தேன்.
டேய் டேய் ஏய் அதானே பார்த்தேன். ஆனா என்ன அவமானப்படுத்துற மாதிரி எந்த டான்ஸ் அவமானப்படுத்துறியா?
நாயா
எதுக்கு என்னைய பேசுற? என்னைய வச்சிருக்கியா?
ஏய், இந்த பிள்ளைய வச்சிருந்தா கோதுமை தவிட போட முடியாது ப்ரோ. எட்டு மூடையை திண்டு விட்டு குசி விட்டு போயிடுவா மயிறு மக. ஹலோ ப்ரோ, ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. ஆமாண்டா, ஆமா நீ தான் ரூம் பாய்.
வேன்ல வரையில அக்கா, சங்கத்துல பார்க்கல அக்கா, ஆனா மேடைக்கு வந்தா மட்டும் நீ வச்சிருக்கிற பொம்பளை பேசுற மாதிரி பேசுற. எதுக்கு பேசுற? ஏண்டா மானங்கட்ட பையல. இனிமே அடுத்த மேடையில என்னைய திருச்சி விஜி அக்கா அவர்களே டான்சராக இங்க வந்திருக்கிறார், அவர்களை உங்கள் மதிப்புக்குரிய நான் பப்புனாகிய ராதாகிருஷ்ணன் அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லணும்.
இவங்கெல்லாம் ஓ
அதை விட்டுட்டு குண்டி பெருசு, தொட பெருசு, இது பெருசுன்னு மேடையில பேசுன ராதாகிருஷ்ணா என்னடா பேராண்டி பேராண்டி வாயை பிடிச்சு கிழிச்சு போடுவேன் கிழிச்சு.
ஆண்டி ஆண்டி நீங்கள் ஒன்றும் சொற்பொழிவு ஆட்ட வரல மேடம். சொற்பொழிவு ஆட்டக்கூடிய மேடம் கிடையாது. ஆ, உன்னைய போட்டு உளுந்தாடுற இடம்.
உளுப்பு நல்லா போட்டு
பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும் என்று சொல்லுங்க மச்சான். பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும் என்று சொல்லுங்க மச்சான். நேரம் வந்தாச்சு, நல்ல யோகா வந்தாச்சு. நீ எடியோ நீ எடியோ நீ எடியோ.
ஐயா
நேரம் வந்தாச்சு, நல்ல யோகம் வந்தாச்சு. ரியோ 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 ரியோ.
ஓதியம் ஊருக்குள்ள என்ன வளர்ப்புனா ரேஷன் கடையில அரிசி சீனி மண்ணெண்ணெய் ஊத்துறாங்க.
எந்த ஒரு ரேஷன் கடைக்கு இப்படி அடிச்சாங்க? ஏழை சொல்லாட்டாலும் ரேஷன் கடையை நம்மால இடிச்சிட்டு போயிடுவாங்கடா.
அடிச்சாங்க, அன்னைக்கு அடிச்சாங்க.
ஐயா எதுக்கு எனக்கு? ஓ சாமி, அதை சொல்லுங்க சாமி.
ஐயோ, ஆனா இந்த இந்த தொழிய கல்ல
வலிக்காம செய்யுங்க.
நான் அதே மருதமணி சாக போறேன். முகத்தை பார்க்குறவங்க பார்த்துக்கங்கய்யா.
போடா. சாத்தா சத்தா சாகிறது ஒண்ணு சண்டையில சாவ இல்லைன்னா.
சொல்லு ஏன்டா? நான் எதுலையும் சாவேன், நான் சண்டையிலும் சாவேன். எதுல
அதுல செத்துறாதீங்க, கவிழ்ச்சி அடிக்கும்.
எதுல கவுச்சி எடுத்தாலும் சரி, அது என்ன எடுத்தாலும் சரி.
எங்க மருதமணி, மருதமணி, நீங்க நீங்க அதுல செஞ்ச மாதிரி எல்லாத்தையும் செய்வீங்களா?
ஐயோ விஜய், ஐயோ ஐயோ
தலை நாடகமா செக்ஸ் பட மாட்டேன் மயிர்மான்.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா இவனுக்கே இப்படி பொறாமையா இருக்கு.
அதான் விஜி, இந்த தொழி கிழிஞ்சு போச்சு.
ஐயோ ஐயோ, கிழிச்சிட்டீங்களா?
இங்க நான் அடுத்த அடியில இந்த தொழி கிழிஞ்சு போச்சு.
அப்ப இனிமே நீங்க அடிக்கிற அடி. என்னங்க நீங்க வாங்க, நம்ம ரெண்டு பேரும் செய்வோம், அவன் உட்காந்து பார்க்கட்டும்.
ஐயோ விஜி,
ஐயோ இந்த சாக்கடை.
யானையே எலி செய்யணும்னு நினைச்சா. ஆனா நான் சொன்ன நான் சொன்ன காமெடி இன்னைக்கு ரீச் ஆயிடுச்சு.
மருதமணி நீங்க வேற எங்கேயும் அமுக்குறீங்க. மருதமணி நீங்க வேற எங்கேயும் அமுக்குறீங்க.
எங்கனையா
ஏய் அண்ணே என்ன ரொம்ப வலிக்குதா? மெதுவாக செய்வ.
இல்ல
எகனாமுக்குனாலும் ஒரே மாதிரி தான்டா.
ஏய்
போய் மணப்பாறை பஸ் ஸ்டாண்டில் ஓட்ட அமுக்குறியா? போடா.
ரெண்டு பேரும் செய்யுங்கடா.
ஒன்று ஒன்று ரெண்டையா, ரெண்டு ரெண்டு நாளையா.
ஒன்னு ஒன்னு ரெண்டையா, ரெண்டு ரெண்டும் நாலையா.
ஐயா என்ன தொட்டு தொட்டு பாக்குறான்,
டெய்லர் அளவெடுப்பியா? அளவெடுக்கிறியாம்மா? எத்தனை இஞ்சி எத்தனை தா துணி எவ்வளவு எடுக்கணும்னு சொல்லி.
பார்வையில தெரியாதா நீங்க?
ஆ நான் எடுக்கட்டா?
ஆ பா சொல்லுங்க மருதமணி, நான் வர்றதே உங்களுக்காகத்தான்.
ஐயோ விதி, இந்த ஊர்க்காரர்களுக்கு நன்றி சொல்றதா?
யாருக்கு
ஐயோ
மேடை பொத்துக்கிட்டு போயிடும்.
ஐயோ விதி.
நான் தான் நான் தான் நான் தான்.
என்ன செய்ய போற
தொட்டு பாரு குத்தமில்ல, தொட்டு பாரு குத்தமில்ல, ஜாதி முள்ள சின்.
அண்ணே? இந்த பிள்ளைய அப்படி அவுத்து விடுங்கண்ணே.
அட கரும முடிச்ச ஊர்க்காரங்க கண்ணு கெட்டு போகவா? ஜாதி முள்ள சின்ன புள்ள காமன் தொல்ல தாங்கவில்லை மாமா, தொட்டு பாரு குத்தமில்ல.
அவன் என்னடா மூணு மூணு தெரியும், நீ வந்து ஆடுறியாடா? வந்து நீ ரெண்டு குத்து குத்தி விட்டு போ.
ஏய் ஓஹோ கொண்டே வருவேன் ப்ரோ. அது என்னுடைய ஆள்,
அப்படிங்களா?
நான் தான் வாடகை கொண்டு வந்திருக்கேன். நீ ஒல்லி வண்டி அலசுறவன்.
ஐயோ
அப்ப நீங்க தானே ஓனரு. நீங்க எத்தனை நாளைக்கு ஓட்டுவீங்க? நீங்க ஓனரா இருங்க, நான் டிரைவரா இருக்கேன்.
ஆமா, டிரைவர் தான் பொழுதனைக்கு ஓட்டுவாரு.
நான் ஓட்டட்டா?
ஐயோ நீங்க எப்போ
டிரைவர் அம்மா டிரைவரு ஓம் சக்தி டிரைவரு, டிரைவர் அம்மா டிரைவரு ஓம் சக்தி டிரைவரு.
டிரைவர் அம்மா டிரைவரு, ஓம் சக்தி டிரைவரு.
என்ன ப்ரோ கரண்ட் கட் ஆயிடுச்சா?
ஆ, பிள்ளை நல்ல பிள்ளையா இருக்கு, நம்மளுக்கு தான் ஒன்றும் இல்லை.
ஏன் ஏன்
ஆ, இன்னைக்கு இன்னும் மாத்திரை விடாம வந்துட்டு.
அட நீ மாத்திரை பயிலாடா இலையோ.
இந்த பிள்ளை வந்து ரெண்டு மாத்திரை ஓட்டு வந்திருப்பேன்.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனாசையில் ஆஹா தினம் ஆராதனை, ஆஹா அது சுகவேதனை, ஆஹா தினம் ஆராதனை, ஆஹா அது
ஏப்பா மண்ணெண்ணெய் இருந்தவங்களை எரிச்சு விட்டு வாங்க போவோம். நீங்கள் எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கே, அவன் எத்த தண்டி அடியே இங்கே வாடி குந்தாணி மலை.
என்னடா என்னடா என்ன
ஆனால் உன் டேஸ்ட்டுக்கு ஒரு அளவு இல்லையா?
ஏங்க நல்ல தொழிலாளிங்க.
ஏ
கரையோரத்தில்
ஐயோ நான் இங்க இருக்கேன், நான் இங்க இருக்கேன், நான் இங்க இருக்கேன்.
ஆனால் உனக்கு பிடிச்ச சோடி அருமையான சோடி.
ஏங்க நல்ல தொழிலாளிங்க.
சீக்கு வந்த கழுத்திருப்பேன் சேவை மாதிரி இருக்கேன் அவன்.
அப்படிலாம் சொல்லாதீங்க. ஏன் அமுல் பேபி அப்படி சொல்லாதீங்க, ஏன் செல்ல குஞ்சு அப்படி சொல்லாதீங்க, ஏன் கருத்த குஞ்சு அப்படி சொல்லாதீங்க.
அரே பாரு எங்கே வாக்குறேன் பாரு, அவன் காசை ஏடிஎம்ல ஓடுறதுக்கு
நேத்து ராத்திரி தூக்கம் போத்தடி அத்தா அத்தா பச்சை கிளி.
எம்மா எம்மா ஏய் ஒச்சக்கிளியா.
எதை கிழிக்க சொல்லி அதை கிழிச்சா எனக்கு ஒரு நாலு மீட்டர் கொடுங்க லவ்வுக்கு தைக்கணும்.
ஐயோ அது ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு.
தோட்டுக்கடை ஓரத்தில் தோடு ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க வாங்க சொன்னேன். நான் ரொம்ப ஜென்டிலாக இருப்பேன்.
ஏ
இது எவன்டா?
வாடா வாடா வாடா.
மடுவை பிடிச்சி தம்பி தம்பி தண்ணி பாட்டில் இங்கே வாப்பா.
தம்பி, அவனுக்கு கொஞ்சம் தண்ணி பாட்டு.
போப்பா போடா.
டேய்
இவன் இவன் தண்ணி பாட்டில் என்ன டாஸ்மார்க்கில் உட்காந்து பிளாக்ல விற்கிற மாதிரி இருக்கான.
இவன் யாரா அவன்?
டேய்
நான் தவியா
இல்லை தண்ணி பாட்டில் வைக்கிறோன்னா மாடு சென்னையா வந்தவனடா அவன்.
தவியா தவிச்சு போயிருக்கும், அதுக்கு தான் தண்ணி.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
மனசு தவிக்குது.
சந்தன கொடுத்து மானே இது சந்திச்சு அழகு தேனே மலராத மல்லிகைப்பூவே ரெண்டு மூணு மைத்த புடுங்கு. தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ மனசு தவிக்குது.
ஏய் மிஸ்டர் மிஸ்டர் வாங்க, குருட்டு கோழி முண்டை நீங்க ஆடணும் ப்ரோ.
நீங்க ஆடலையா?
நீங்க தான்
நீங்க செய்யணும். நீங்க முன்னாடி அவர் பின்னாடி, நீங்க முன்னாடி அவர் பின்னாடி, நீங்க முன்னாடி அவர் பின்னாடி, நீங்க முன்னாடி அவர் பின்னாடி.
ஐயோ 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 ஐயோ. அப்பா, இன்னைக்கு எனக்கு காசே வேணாம்.
ஏன்
இதுக்கு மேல எனக்கு காசு காசு வாங்கி என்ன செய்ய போறான்?
ஏய் நீ சேர்ல உட்கார்ல, என் இடுப்புல உட்கார்ந்துருக்க. ஐயோ ஐயோ நரம்பு குத்துது.
அண்ணா.
அடடா,
அண்ணா நான் போயிட்டு நாளைக்கு வரவா?
ஏங்க மருதமணி, அந்த இடுப்புல ஒரு விளக்கமாறு குச்சி குத்துது, அது என்னது?
நாளை கழிச்சு கூட வாடா. விளக்கமாறு குத்தியா? அப்ப நான் உனக்கு போய் நீக்கிற காரணத்தை கூப்பிட்டு
வேற வழியில செய்ய முடியாதவன் செத்து மடி. இறங்கியா கோன.
இருமா, இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் பொறுத்து பொறுத்தது பொறுத்து இன்னும் கொஞ்ச நேரம் தான்,
ஏய் ராதா, உனக்கு மரியாதை அவ்வளவுதான், இறங்க சொல்லு.
இன்னும் கொஞ்ச நேரம்.
இவ்வளோ நேரம் நான் செக்யூரிட்டி வேலை பார்த்துருக்கேன்.
அட இறங்குடா.
டேய்
வந்துருச்சா வந்துருச்சா? ஊருக்கு அடக்கிட்ட ஒரு குடம் தண்ணி வாங்க குளிக்க.
ஐயோ,
காசு கொடுத்து வந்து கூட்டு வந்ததுன்னா நீ எல்லா வேலையும் முடிச்சு விட்டிய புத்துரு.
பாவாடை அவுத்து விடாம.
உனக்கு இன்னைக்கு சம்பளம் கிடையாது. இப்போ செஞ்சதுக்கு மட்டும் பன்னெண்டாயிரம் ரூபா வந்திருக்கு சார்ஸு.
ஐய் நல்ல ரேட்டு போகுதே.
நாங்கள் இதே வேலையைத்தான் தர்றோம். உனக்கு தெரியலையே லூசு முண்டை. பெரிய ஆலம்பட்டி எம் குமார் செங்கல் வியாபாரி mkr அன்பாலயத்துக்காக ரூபாய் ஐநூற்றி ஒன்று. பெரிய ஆலம்பட்டி எம் செந்தில்குமார் எம் குமார் செங்கல் வியாபாரி அவர்களுக்கு நன்றி. வணக்கம் வணக்கம். ஆடுறா
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
எவ்வளோ நான் அந்த பொறுமையாக இருப்பேன். பொட்டு அது வந்து நான் அதுக்கு வந்தேன். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் குத்துராண்டி குத்துராண்டி கழுஜரியாங்குத்துராண்டி
குத்துராண்டி குத்துராண்டி கள்ளி செரியா குத்துராண்டி.
ஏலா ஏழப்பழ அங்க அப்படி பொம்பளை இருக்கு, அங்க தூக்க முடியாம ஏட்டனாலா தூக்குற?
மிச்சரா
உனக்கு மரியாதையே இல்லை.
கிச்சுக்கரா.
நோத்த பொத்துக்க
ஏய், நீங்க ரெண்டு பேரும் என்ன கிச்சு கிச்சு பண்ணிக்கிறீங்க?
அடிச்சாலும் பரவாயில்ல, கிச்சுக்க.
mkr அன்பாலயத்துக்காக சரி சங்கிலி ஆண்டவர் லாரி சர்வீஸ் எஸ் பழனி கொசூர் அவர் சார்பாக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று. நன்றி. சரி சங்கிலி ஆண்டவர் லாரி சர்வீஸ் உரிமையாளரே நன்றி. ஆயிரத்தி ஒன்று.
ஒத்த ரூபா தாரேன், ஒரு ஒன்ன பத்தட்டும் ஒத்தக்கிட்டு வாடி உட பக்கம் போவோம்.
ஒரு ஒன்னப்பு தட்டும் தாரே, ஒத்த ரூபாய் வேணாம், ஒன்னப்பு தட்டும் வேணா, ஒத்துக்கிற மாட்டேன், நீ ஒதுங்கி நில்லு மருதமணி.
பத்து ரூபா தாரேன், பத்து பதக்கம் சங்கிலி தாரேன். பத்து ரூபா தாரேன்.
நல்ல பதிக்க சங்கிலி தாரேன், பத்தரை மணிக்கு மேல நீ வெத்தல காட்டு. ஏய் என்னையா பண்ற?
அது என்ன பண்ணுறேன் தெரியுமா? உங்ககிட்ட மண்ணில் மணல் அள்ளுறதுக்கு வேகமாக பக்கெட்டை கொண்டு வரேன்.
ஓ
என்கிட்ட எம்சாண்டு பீசாண்டு மெதுவாக பக்கெட்டை கொண்டு வரேன்.
நல்லா இல்லட்டும்.
பாசத்துக்குரிய அன்புள்ள mkr என்றென்றும் கோவில் திருப்பணியில் டி திருஞானம் அவர்கள் என்னுடைய அன்பாலயத்துக்காக டி திருஞானம் அவர்கள் மணப்பாறை குமாரபட்டியை சேர்ந்த அன்பு உறவு சார்பாக ஐநூத்தி ஒன்று. நன்றி அண்ணே, நன்றி அண்ணே. பாகான ஆலமரம் ஆலமரம் எமால மரம்.
ஆலமரம்.
வாகானே ஆலமரம் ஆலமரம் இது ஆலமரம் ரொம்ப ஆலமரம்.
அட என்ன பண்ற ராதா?
உரலு பெரும் உரலு, குழவி சுத்த முடியாம காட்டுக்கு புட்டுக்கு காட்டுக்கு
நல்லா போட்டுக்கிட்டு கடுக்கு புடுக்குன்னுக்கிட்டு.
காட்டுக்கு புட்டுக்கு காட்டுக்கு.
ஹலோ.